ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம முட்டை தொன்னை பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணி தாங்க பண்ணியிருக்கேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டம்ளர் சீரக சம்பா ரைஸ் எடுத்துருக்குறேங்க. ஒரு கழுவி 1/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 4 பல்லாரி 3 தக்காளி கட் பண்ணி பொடி பொடியாக எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட் தான் நம்ம செய்கிற பிரியாணிக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி 20 கிராம் பூண்டு, 20 கிராம் இஞ்சி எடுத்துருக்குறேங்க. 15 பல் சின்ன வெங்காயம், ஒரு 5 முந்திரி, ஒரு ஏலக்காய், காரத்துக்காக 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து எண்ணெயில் சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சைட்லேயே நம்ம முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 5 முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. ஒரு 1 to 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்குனிங்கன்னா போதும். ரொம்ப வதக்கிட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் மாறிடும். இதை வந்து நல்லா ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த பேஸ்ட்டு தான் நம்ம தொன்னை பிரியாணியோட இந்த டேஸ்ட்டே இந்த பேஸ்ட்டில் தான் இருக்குங்க. இப்போ நம்ம பிரியாணி தாளிச்சிக்கலாங்க. எப்பயும் போல் நெய் ஆயில் சேர்த்துட்டு ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து எப்பவுமே பிரியாணியில் எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் மாதிரி ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து மல்லி புதினா எதுவும் சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா நம்ம ஏற்கனவே சேர்த்து அது பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்குறேங்க. நம்ம இப்போ மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். காரத்துக்காக நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டை சேர்த்துட்டு நம்ம மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுருங்க. ஏன்னா உடனே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து பிரியாணி அந்த டேஸ்ட் இருக்காது, சல்லுன்னு போயிடும், நல்லா மிக்ஸ் ஆகாது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க 5 முட்டையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேக வைக்கணுன்ட்டு இல்லை, சும்மா ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 டம்ளர் சீரக சம்பா எடுத்திருக்கேன். அதனால் 3 டம்ளர் தண்ணி வந்து அளந்து எடுத்து ஊற்றிக்கிறேங்க. ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் கொஞ்சமாக அந்த ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். நான் சின்ன லெமன் தான் சேர்த்துருக்குறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கூடவே நம்ம அரிசியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மல் ரைஸில் செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் விசில் போட்டுருங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு வந்து சூப்பரான தொன்னை பிரியாணி ரெடிங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.